வணக்கம். அகில உலக ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்டத்தினுடைய அமைப்பின் சார்பாக நாங்கள் எங்களுடைய அமைப்பின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களுடைய கட்சிக்கு திரு நரேந்திர மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக திரு அண்ணாமலை அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவினை நாங்கள் தருகிறோம். எங்களுடைய நிறுவன தலைவர் திரு கலிபோர்னியாவை சேர்ந்த திரு சுவாமிநாதன் சிவாச்சார்களுடைய நல்ல ஆதரவினுடைய ஆசியினுடைய எங்களுடைய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் கூட்டமைப்பின் சார்பாக எங்களுடைய நல்ல ஆதரவினை நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவினை நாங்கள் தருகிறோம்.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில
அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா, அப்படியே கொஞ்சம் வழி விடுங்களேன் ப்ளீஸ். அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. தம்பி தம்பி.
அண்ணன் அண்ணாமலை இங்கே வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்.